ஒரு சில நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தா அதை திருப்பி வாங்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு 12 நட்சத்திரங்கள் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த 12 நட்சத்திரங்கள் என்னென்ன, எந்தெந்த ராசியில இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். கூடவே உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், முடியாத பட்சத்துல நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு கடன் கொடுக்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா என்ன பண்றது? அதற்கான விடையும் இந்த வீடியோலயே சொல்லியிருக்கேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. உங்களில் பல பேர் உங்க நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ கடன் கொடுத்துருப்பீங்க. ஆனா அதை வாங்குறதுக்குள்ள பெரும்பாடுபட்டிருப்பீங்க. ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அந்த கடன் செட்டில் ஆயிருக்கும். இல்லைனா வாங்கின கடன் வார கடனாவே போயிருக்கும். அப்படி இருக்கிறவங்க பெரும்பாலும் இப்ப நான் சொல்ல போற இந்த 12 நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. இந்த 12 நட்சத்திரங்கள் தவிர மற்ற நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க கடன் கொடுக்கலாமான்னா அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அவங்களுக்கும் ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்குங்க. அது என்னன்னு தொடர்ந்து இந்த வீடியோவில் சொல்றேன். வீடியோவை முழுசா பாருங்க. முதல்ல கடன் கொடுக்கக்கூடாத 12 நட்சத்திரங்களை பார்த்துடலாம். ராசி வாரியா போலாங்க. முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசியில பிறந்தவங்க நீங்க பரணி நட்சத்திரமா இருந்தாலோ கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதமா இருந்தாலோ மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறத தவிர்த்தரணும். அடுத்தது ரிஷப ராசிக்காரங்கள்ல கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கறத தவிர்த்தரணும். நீங்க மிதுன ராசியா இருந்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருந்தா கடன் கொடுக்கறத தவிர்த்தரணும். கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடன் கொடுக்கறத தவிர்த்தரணும். சிம்ம ராசி மகம் மற்றும் பூரம் இந்த 2 நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் கடன் கொடுக்கறத தவிர்த்தரணும். அந்த ராசியிலேயே அந்த 2 நட்சத்திரம் தான் இருக்கு. அதை விட்டா உத்திரம் 1ஆம் பாதம் மட்டும்தான். அப்போ சிம்ம ராசிக்காரங்க பொதுவா மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறத தவிர்த்தரணும். கன்னி ராசியா இருந்தா சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்கள் இவங்க மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறத தவிர்த்தரணும். துலாம் ராசியில பிறந்தவங்க சித்திரை 2, 3ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3ஆம் பாதம். அதாவது துலாம் ராசியில இருக்கிற எல்லா நட்சத்திரமும் வந்துருச்சு. துலாம் ராசிக்காரர்கள் பிறருக்கு கடன் கொடுப்பதை முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், கேட்டை நட்சத்திரம் இதுல பிறந்தவங்க கடன் கொடுக்கறத தவிர்த்துருங்க. தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் கடன் கொடுக்கறத தவிர்த்தரலாம். மகர ராசிக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்கள் இவங்க மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கறத தவிர்த்தரணும். மீனராசி பூரட்டாதி 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க இவங்க மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கறத தவிர்த்தரணும். இந்த 12 ராசிகள்லேயே கடன் சுத்தமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, அதுக்கப்புறம் சிம்ம ராசி. சரிங்க, இந்த 12 நட்சத்திரங்கள் பார்த்தோம். இப்போ நீங்கள் கடன் கொடுத்தே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. தவிர்க்க முடியாத ஒரு உறவு கடன் கேட்குது, நண்பர் கடன் கேட்குறாரு, ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கடன் கேட்குறாரு. அப்போ நாங்கள் என்ன சார் பண்ணுறது?
அதற்கான பதில், நீங்க உங்க கையால கடன் கொடுக்காதீங்க. உங்களுக்கும் கடன் கேட்கும் நபருக்கும் பொதுவான ஒரு நபர் இருப்பார் பார்த்தீங்களா, அவரும் இந்த 12 நட்சத்திரங்களுக்குள்ள வரலை அப்படின்னா அவர் கையில கொடுத்து அவர் கையால நீங்க கொடுக்கலாம். உதாரணமா உங்க மனைவியோ கணவனோ இந்த 12 நட்சத்திரங்களுக்குள்ள வரலை அப்படின்னா அவங்க கையில கொடுத்து அந்த பணத்தை யாரு கடன் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். இல்லை அப்பா அம்மா இந்த நட்சத்திரத்துல வரலை அப்படின்னா அவங்க கையால உங்களுடைய நண்பர் உறவினர்களுக்கு நீங்க கடன் கொடுத்துக்கலாம். இந்த 12 நட்சத்திரங்கள் எதுக்காக சொல்லப்பட்டுச்சு? இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க கடன் கொடுத்தா திரும்பி வராது. நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்ல இன்னொரு விஷயம் சொன்னேன், மற்ற நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்தவராக இருந்தாலும் இந்த 12 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல ஒருவருக்கு கடன் கொடுத்தீங்கன்னா அந்த கடனை திருப்பி வசூல் பண்ண முடியாது. அவர் எவ்வளவு நாணயஸ்தராக இருந்தாலும், எவ்வளவு சரியான கரெக்டாக வரவு செலவு மெயின்டைன் பண்ணுற ஆளாக இருந்தாலும் இந்த 12 நட்சத்திரத்தில் கொடுத்தீங்கன்னா பெரும்பாலும் அவர் கடனை திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலை தான் ஏற்படும். அதே மாதிரி இந்த 12 நட்சத்திரத்தில் வேற யார்கிட்ட இருந்தும் கடனும் வாங்கிடாதீங்க. ஏன்னா கடன் கொடுக்கும்போது நீங்கள் கொடுக்குற நிலைமையில் இருப்பீங்க, அதை கூட சகிச்சுக்கலாம். கடன் வாங்கும்போது நீங்கள் திருப்பி செலுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீங்க. உங்களால் செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அது உங்களுக்கு அவமானங்களையும் சங்கடங்களையும் தரலாம். அப்போ முடிவா பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயில்யம், மகம், பூரம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், பூரட்டாதி இந்த 12 நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க மற்றவர்களுக்கு கடன் அவங்க கையால கொடுக்கறத தவிர்த்தரணும். அதே மாதிரி மற்ற நட்சத்திரங்கள் எதுல நீங்க பிறந்திருந்தாலும் இந்த 12 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல கடன் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. நீங்க இந்த 12 நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா கடன் கொடுக்கல் வாங்கல் பற்றி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இது மாதிரி ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.